நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 2 கொரிந்தியர் 10:12-18 முடிய. சிலர் தங்களுக்கு தாங்களே நற்சான்று கொடுக்கின்றனர். அவர்களோடு எங்களை சேர்த்து கொள்ளவோ ஒப்பிடவோ நாங்கள் துணியவில்லை. அவர்கள் தங்களையே அளவுகோலாக கொண்டு தங்களை அளவிட்டுக் கொள்கிறார்கள். தங்களை தங்களோடே ஒப்பிட்டுக் கொள்கிறார்கள். இது அறிவீனம் அல்லவா? ஆனால் நாங்கள் அளவு மீறி பெருமை கொள்வதில்லை. அதற்கென்று எங்களுக்கு ஓர் எல்லை இருக்கிறது. அது கடவுளே வரையறுத்த எல்லை. அந்த எல்லைக்கு உட்பட்டே உங்கள் நகர் வரை வந்தோம். உங்கள் நகர் வரை நாங்கள் வராமல் இருந்திருந்தால் அளவு மீறி பெருமை கொண்டவர்கள் ஆவோம். ஆனால் கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்க உங்கள் நகருக்கு முதல் முதல் வந்தவர்கள் நாங்களே. மற்றவர்களின் உழைப்பை காட்டி நாங்கள் பெருமை பாராட்டினால் அது அளவு மீறி செயல்படுவதாகும். நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை வளர வளர உங்களிடையே நாங்கள் ஆற்றும் பணி விரிவடையும். கடவுள் வரையறுத்து கொடுத்த எல்லைக்குள்ளேயே இருப்போம் என்றே நாங்கள் எதிர்நோக்குகிறோம். இவ்வாறு உங்கள் எல்லைக்கு அப்பால் வாழ்வோரிடமும் நாங்கள் நற்செய்தியை அறிவிக்க முடியும். அப்போது மற்றவர்களுக்கு குறிப்பிடப்பட்ட எல்லையை மீறி செயல்பட்டு அவர்கள் செய்த வேலையை குறித்து நாங்கள் பெருமை பாராட்டவும் இடம் இராது. பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும். தமக்கு தாமே நற்சான்று கொடுப்போர் அல்ல, மாறாக ஆண்டவரின் நற்சான்று பெற்றவரே ஏற்புடையவர் ஆவர். சிந்தனை. பவுலை குறித்து நாம் இங்கு பார்க்க முடிகிறது. ஆம், பவுலின் உள்வாழ்வில் நிறைந்திருந்த இறையருளை காணாமல் அவர் வெளித்தோற்றத்தின் அடிப்படையில் அவரை பிற திருத்தூதர்களோடும் இறை பணியாளர்களோடும் ஒப்புமைப்படுத்தி அவரை சக்தியற்றவர், பேச்சாற்றல் அற்றவர், தோற்றத்தில் பொலிவற்றவர் என்றெல்லாம் கொரிந்திய கிறிஸ்தவர்களில் சிலர் குறை கூறினர். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் கடவுளின் தனிப்பட்ட சாயல். ஆகையால் ஒவ்வொருவரும் கடவுளை ஒரு தனிப்பட்ட விதத்தில் பிரதிபலிக்கின்றனர். கிறிஸ்துவில் நாம் வாழும்போது பெருமை மிக்கவராகிறோம். ஏனெனில் அவரின் சாயலோடு இணைக்கப்பட்டு கடவுளின் குழந்தைகளாய் திகழ்கிறோம். இதுவே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பெருமை. நம் எண்ணங்களும் செயல்களும் இந்த பெருமையை பிரதிபலிக்கக்கூடியவனவாய் இருந்தால் நாம் நம்மை பற்றியோ அல்லது பிறர் நம்மை பற்றியோ நற்சான்று அளிக்க வேண்டிய தேவையில்லை.
நம் சிந்தனையும் செயலும் இதற்கு சான்று பகர்கின்ற போது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.